தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் அன்பு வணக்கம். இந்த இனிய காலை பொழுதில் உங்களை சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி நண்பர்களே. இன்றைக்கு markazhi மாதம் பதினேழாம் நாள். ஒரு பொதுவான கருத்து என்ன அப்படின்னா, மக்களுக்கு அடிப்படை தேவை அப்படின்றது முதல்ல உண்ண உணவு, அதுக்கப்புறமா உடுக்க உடை, அதுக்கப்புறமா இருக்க இருப்பிடம். இதை வந்து இந்தியில ஒரு ஸ்லோகனாவே காயின் பண்ணிட்டாங்க, ரோட்டி கபடா அவர் மக்கான் அப்படின்னு. அதாவது இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு, அதற்கு பிறகு நடந்த தேர்தல்கள்ல வந்து இந்த ஸ்லோகன் ரொம்ப பாப்புலரா இருந்தது. சுதந்திரம் அடைந்த பிறகு நமது இந்தியால வறுமை நிறைய இருந்தது, அது நமக்கு தெரியும். முக்கியமான காரணம் வந்து அந்நியர்கள் நமது நாட்டை சுரண்டி எடுத்துக்கொண்டு சென்று விட்டனர். சொல்லப்போனா அவங்க வரத்துக்கு முன்னாடிலாம் நமது நாடு வந்து நல்ல வளம் மிகுந்த நாடாகத்தான் இருந்தது. அவங்க வந்த பிறகுதான் வந்து எல்லாத்தையும் இங்கேருந்து தூக்கிட்டு போயிட்டாங்க. குறிப்பா அந்த பெங்கால் பஞ்சம்னு சொல்லுவாங்க, அது வந்து இயற்கை சீற்றம் கிடையாது, மேன் மேடு. அன்றைக்கு இருந்த அந்த அந்நிய அரசாங்கம் அவங்க வந்து இங்க விளைந்த பொருட்களை எல்லாம் அதை டைவர்ட் பண்ணி கொண்டு போயிட்டதுனாலதான் அங்க பஞ்சம், ஏராளமான பேர் செத்து மடிந்தனர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நிறைய சுரண்டிட்டு போயிட்டாங்க. ஒரு வழியா சுதந்திரம் அடைந்தோம். அப்பவும் வறுமை இருந்தது. அதனாலதான் பாத்தீங்கன்னா அதற்கு பிறகு நடந்த தேர்தல்கள்லாம் வந்து இந்த ரோட்டி கபடா அவர் மக்கான் அப்படின்ற ஸ்லோகன் ரொம்ப ஃபேமஸா இருந்தது. வறுமையை ஒழிப்போம் அப்படின்ற கோஷமும் வந்து ரொம்பவே ஃபேமஸா இருந்தது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். எந்த ஒரு நாடு எந்த ஒரு அரசாங்கமா இருந்தாலும் அந்த வறுமை, பசிப்பிணி, பசியோட யாரும் படுக்க போகக்கூடாது, அந்த நிலைமையை ஒழிக்க வேண்டும். இதுதான் அவங்களுடைய பிரைமரி அப்ஜெக்டிவா இருக்க வேண்டும். இதுல பாத்தீங்கன்னா வளர்ச்சி திட்டங்கள், புதிய புதிய தொழிற்சாலைகள், இதுல மட்டுமே கான்சன்ட்ரேட் பண்ணிக்கின்னு வறுமையை கவனிக்கிறது இல்லை அப்படின்னு ஒரு சில பேர் சொல்லுவாங்க. இத்தனை பேர் பட்னியா கிடக்கும் போது இப்படிப்பட்ட திட்டங்கள்லாம் வேணுமா அப்படின்னு சில கருத்துக்கள் வைக்கப்பட்டு வந்தன. ஆனா இதுல என்ன கவனிக்கணும் அப்படின்னா, இப்போ பசிப்பிணியை போக்க வேண்டும், வறுமை இருக்கிறது அப்படின்னு சொன்னா அப்போ அவங்களுக்கு வந்து சாப்பாடு போடுறது இது வந்து பசியை தீர்த்து விடும், அப்ப அதை மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கன்றது கிடையாதுங்க. தொழிற்சாலைகள் இதெல்லாம் வரும்பொழுதுதான் வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்படுகின்றன. அப்போ வேலை கிடைச்சா சம்பளம் கிடைக்க போது, அந்த சம்பளத்தை வச்சு அவங்க சாப்பிட போறாங்க. அப்போ இப்படித்தான் வந்து அந்த வறுமை ஒழிப்பு, பசிப்பிணியை போக்குவது அப்படின்றதெல்லாம் இருக்கணுமே தவிர, அவங்க பசியா இருக்காங்க, முதல்ல அவங்களுக்கு சாப்பாடு போட்டுட்டு மத்ததெல்லாம் நீங்க கான்சென்ட்ரேட் பண்ணுங்க அப்படின்னு சொல்றது வந்து லாஜிக் இல்லாத ஒரு ஆர்கியூமெண்டா தான் இருக்க முடியும். இன்றைய இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அந்த அளவுக்கு பசிப்பிணி அப்படின்னு நம்ம சொல்ல முடியாதுங்க. சுதந்திர இந்தியால இருந்த வறுமை, பசி இதெல்லாம் இப்ப வந்து இல்லவே இல்லைன்றதை நம்ம பாக்குறோம். அதுலயும் ரேஷன்ல வந்து கொரோனா காலத்துல ஆரம்பிச்சு இன்று வரைக்கும் அந்த இலவச அரிசி, கோதுமை அதெல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க.
இதுல ஆச்சரியமான ஒரு விஷயம் என்னன்னா, நாம வந்து வளர்ந்து கொண்டிருக்கும் ஒரு நாடு, நம்மளை விட ரொம்பவே எக்கானமில கீழான நிலைமையில இருக்க நாடுகளும் ஏராளமா இருக்குதுங்க. இந்த ஹங்கர் இண்டெக்ஸ்னு ஒண்ணு சொல்றாங்க. அதாவது நாட்டுல எத்தனை பேர் வந்து பசியோட பட்னியோட இருக்காங்க அப்படின்னு. அந்த குறியீடுகள்ல பார்க்கும்போது நம்மளை விட மோசமான நிலைமையில இருக்க நாடுகள்லாம் நமக்கு மேல இருக்காங்க அப்படின்னு சில நேரங்கள் சில பேர் இதை எடுத்து காமிக்கிறாங்க. ஆச்சரியமா இருக்கு, எப்படிங்க எக்கானமில அதல பாதாளத்துல இருக்காங்க, அவங்க வந்து நம்மளை விட மேல இருக்காங்களா அப்படின்னா, அப்பதான் இந்த மாதிரி குறியீடுகள் அவங்க என்ன மாதிரியான தரவுகள் அடிப்படையில இந்த மாதிரி குறியீடுகள் கொண்டு வராங்க அப்படின்றதெல்லாமே சந்தேகத்துக்குரியதாகின்றது. சரி, நாம வந்து வளர்ந்து வரும் நாடு, நமக்கு கீழே இன்னும் நிறைய ஏழை நாடுகள் இருக்கின்றன. ஆனா அமெரிக்காவிலேயே பசியோட படுக்க போறவங்க ஏராளமான பேர் இருக்காங்க. இருக்க இருப்பிடம் இல்லாமல் தெருக்களில் வாழ்பவர்கள் ஏராளமான பேர் இருக்காங்க. அப்புறம் அமெரிக்கா வந்து ஃபர்ஸ்ட் வேர்ல்டு கண்ட்ரின்னு சொல்றதுக்கு என்ன அர்த்தம்? அது வந்து பணக்கார நாடு, வளர்ச்சி அடைந்த நாடு அப்படின்னு சொல்றதுல என்ன அர்த்தம் இருக்கு? அப்ப அவர்களுக்கு என்ன செய்கிறார்கள், அதான முக்கியம். இதை வளர்ச்சின்னு சொல்றதா வீக்கம்னு சொல்றதா? ஏன்னா இன்றைக்கும் மக்கள் பசியோடு இருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னா, அப்போ அவ்வளவு பெரிய பணக்கார நாடு, உலகத்திலேயே மிகப்பெரிய பணக்கார நாடு அப்படின்னு சொல்லிக்கிறதுல ஏதாவது அர்த்தம் இருக்கு? அடுத்தது இந்த ரொட்டி கப்படா ஒரு மக்கான், உணவு உடை இருப்பிடம் இப்படின்னு சொல்றாங்க இல்லையா? இதுல கூட எனக்கு ஒரு குழப்பம் இருந்தது, இந்த ஆர்டர் கரெக்டா அப்படின்னு. என்ன கேட்டீங்கன்னா, இப்போ ஒருத்தருக்கு பசியோட இருக்கார், உணவு வேணும், யாருக்கிட்டயோ போய் கேட்கணும் அப்படின்னாலும் முதல்ல அந்த மானத்தை காப்பாற்றுவதற்கு உடை வேண்டும். அந்த உடையே இல்லைன்னா எங்கேயாவது ஒரு இடத்துல பதுங்கிதான் இருக்கணும், வெளியில வந்து கேட்க முடியாது. ஒரு மறைவான இடத்துல இருந்துட்டே வந்து அந்த பக்கம் யாராவது வந்தாங்கன்னா, ஐயா நான் இந்த மாதிரி இருக்கேன், அட்லீஸ்ட் ஒரு துண்டாவது கொடுங்கோ கட்டின்னு வெளில வரேன் அப்படின்னு கேட்டுட்டு தான் வந்து அதுக்கப்புறம் உணவை தேட வேண்டும். புரியுதுங்களா? அதனாலதான் இந்த ரொட்டி கப்படா அவர் மக்கான்ல கப்படா முதலில் வந்திருக்க வேண்டும் அப்படின்றது லாஜிக்கலா இருக்கு இல்லையா? இன்றைக்கு thiruppavai பதினேழாவது பாசுரம் ஸ்ரீ அவர்களது குரலில்.
அம்பரமே தண்ணீரே சோரையரோ செய்யும் எம்பெருமான் நந்த கோபாலா எழுந்திராய். அம்பரமே தண்ணீரே சோரையரோ செய்யும் எம்பெருமான் நந்த கோபாலா எழுந்திராய். கொம்பனர்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே, கொம்பனர்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே, எம்பெருமாட்டி யசோதையறிவுராய் எம்பெருமாட்டி யசோதையறிவுராய் அம்பரமூடரத்து ஓங்கி உலகளந்த ஒம்பர் கோமானே உறங்காதெழுந்திராய். அம்பரமூதரத்து ஓங்கி உலகளந்த ஒம்பர் கோமானே உறங்காதெழுந்திராய். செம்போர் கழலடி செல்வா பலதேவா, செம்போர் கழலடி செல்வா பலதேவா, உம்பியும் நீயூரங்கெலோரும் பாவாய், உம்பியும் நீயூரங்கெலோரும் பாவாய்.
இந்த பாசுரத்தில் ஆண்டாள் என்ன பாடுகிறாள் அப்படின்னா, ஆடைகளையும் குளிர்ந்த நீரையும் அதுக்கப்புறம் உணவையும் பிறர் திருப்திப்படும் அளவுக்கு தர்மம் செய்யும் எங்கள் தலைவரான நந்தகோபரே. ஆர்டர்ல பாருங்க, முதல்ல ஆடைகள் அப்படின்றதுதான் வருது, அதுக்கப்புறமா குளிர்ந்த நீர், அதற்கு பிறகுதான் உணவு, அப்படி வரிசையில் வருகின்றது. இதை வந்து மத்தவங்க திருப்தி அடைந்து போதும் அப்படின்னு சொல்ற அளவுக்கு அதை வந்து வாரி வழங்கும் எங்களது தலைவரான நந்தகோபரே, தாங்கள் எழுந்தருள வேண்டும் அப்படின்றார். அடுத்தது, பெண்களுக்கெல்லாம் தலைவியாகிய இளகிய மனம் கொண்ட யசோதையே. பெண்கள் அப்படின்னாலே வந்து அவங்க இளகிய மனது கொண்டவர்கள் அப்படின்றது நமக்கு தெரியும். அப்போ இந்த இடத்துல இளகிய மனது கொண்ட அப்படின்னு சொல்லும் போது எல்லாரையும் விட ரொம்ப அதிகமாக இளகிய மனது கொண்ட அப்படின்னு தான் எடுத்துக்கணும். பெண்களுக்கெல்லாம் தலைவியாகிய யசோதையே, மங்களகரமான தீபம் போன்ற முகத்துடன் பிரகாசிப்பவளே. இப்போ இந்த தீபம் போன்ற முகத்துடன் அப்படின்னா நம்ம அந்த ஒளியை தான் நினைவுக்கு கொண்டு வர வேண்டும். அப்படி வந்து ஒரு பிரகாசமான முகம், அந்த முகத்துடன் பிரகாசிக்கும் எங்கள் யசோதையே அப்படின்றான். சொல்லிட்டு நீ எழ வேண்டும். அடுத்ததாக முதல்ல நந்தகோபர், அதுக்கப்புறமா யசோதை. இப்போ கண்ணனை குறித்து பாடுகிறாள். விண்ணையே கிழித்து உன் திருவடிகளால் உலகளந்த தேவர்களின் தலைவனான எங்கள் கண்ணனே. அப்போ அந்த விண்ணையே கிழித்து உலகளந்த அப்படின்னு உடனே நமக்கு ஞாபகம் வருவது வாமன அவதாரம். அந்த வாமன அவதாரத்தை தான் குறிப்பிடுகின்றாள் இங்கு ஆண்டாள். நீ கண் விழிக்க வேண்டும். செம்பொன்னால் செய்த சிலம்புகளை அணிந்த செல்வ திருமகனான பலராமனே. கண்ணனுக்கு அப்புறம் பலராமனையும் அழைக்கிறாள். நீயும் உன் தம்பியும் உறக்கத்திலிருந்து எழுந்து எங்களுக்கு தரிசனம் தர வேண்டும். மீண்டும் அடுத்த பதிவில் இணைந்திருப்போம். வணக்கம்.